வணக்கம் மக்களே, தமிழகத்தின் எதிர்வரும் விழாக்காலங்களை முன்னிட்டு தமிழகத்தில் இயக்கப்படும் சிறப்பு ரயில்களான திருநெல்வேலி ஷாலிமார், திருநெல்வேலி சென்னை எழும்பூர், திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் மற்றும் தாம்பரம் கொச்சுவேலி, கோயம்புத்தூர் பரணி, கோயம்புத்தூர் தான்பத், கோயம்புத்தூர் பகத் கோதி மற்றும் வேளாங்கண்ணி திருவிழாவை முன்னிட்டு மாட்கான் வேளாங்கண்ணி இடையே சிறப்பு ரயில்களானது இயக்கப்படுகிறது. அதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number zero six zero eight seven Tirunelveli Shalimar இடையே இயங்கும் சிறப்பு ரயிலின் சேவையானது நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலானது திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அதிகாலை ஒன்று ஐம்பது மணிக்கு புறப்பட்டு கோவில்பட்டி, விருதுநகர், மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர் கான்டான்மெண்ட், காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர், விஜயவாடா, ராஜமுந்திரி, காரக்பூர் வழியாக ஷாலிமார் ரயில் நிலையத்தை இரண்டாம் நாள் இரவு ஒன்பது மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six zero double eight Shalimar Tirunelveli ரயிலின் சேவையானது செப்டம்பர் முப்பது வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஷாலிமார் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாலை ஐந்து பத்து மணிக்கு புறப்படும் ரயிலானது மூன்றாம் நாள் மதியம் ஒன்று பதினைந்து மணிக்கு திருநெல்வேலி ரயில் நிலையத்தை வந்து சேரும். Train number zero six zero three zero திருநெல்வேலியிலிருந்து மேட்டுப்பாளையம் வரை இயங்கும் சிறப்பு ரயிலின் சேவையானது செப்டம்பர் இருபத்தி நான்கு வரை எட்டு சேவைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளன. திருநெல்வேலியிலிருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரவு ஏழு மணிக்கு புறப்படும் ரயிலானது தென்காசி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், பொள்ளாச்சி, போத்தனூர், கோயம்புத்தூர் வழியாக மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்தை மறுநாள் காலை ஏழு மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six zero two nine Mettupalayam Tirunelveli சிறப்பு ரயிலின் சேவையானது செப்டம்பர் இருபத்தி ஐந்து வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இரவு ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு திருநெல்வேலி ரயில் நிலையத்தை வந்து சேரும். Train number zero six zero seven zero Tirunelveli Chennai Egmore இடையே இயங்கும் சிறப்பு ரயிலின் சேவையானது செப்டம்பர் இருபத்தி எட்டு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலியிலிருந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, கல்லல், காரைக்குடி, அறந்தாங்கி, பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, தாம்பரம் வழியாக சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தை மறுநாள் காலை எட்டு முப்பது மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six zero six nine Chennai Egmore Tirunelveli சிறப்பு ரயிலின் சேவையானது செப்டம்பர் இருபத்தி ஒன்பது வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சென்னை எழும்பூரிலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை மூன்று மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை ஏழு பத்து மணிக்கு திருநெல்வேலி ரயில் நிலையத்தை வந்து சேரும். தாம்பரம் கொச்சுவேலி, கொச்சுவேலி தாம்பரம் இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. தாம்பரத்திலிருந்து செப்டம்பர் எட்டு முதல் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு வரை இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. தாம்பரத்திலிருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரவு ஒன்பது நாற்பது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் மதியம் ஒன்று நாற்பது மணிக்கு கொச்சுவேலி ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் கொச்சுவேலி தாம்பரம் சிறப்பு ரயிலானது கொச்சுவேலியிலிருந்து செப்டம்பர் ஒன்பது முதல் செப்டம்பர் இருபத்தி ஐந்து வரை இயக்கப்படுகிறது. Train number zero six one five four Kochuveli Tambaram சிறப்பு ரயிலானது கொச்சுவேலியிலிருந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மாலை மூன்று முப்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை ஏழு முப்பத்தைந்து மணிக்கு தாம்பரம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மாட்கான் வேளாங்கண்ணி, வேளாங்கண்ணி மாட்கான் இடையே கொங்கன் ரயில்வே சார்பாக சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. Train number Zero one double zero seven Madgaon Velankanni ரயிலானது மாட்கான் ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற ஆறாம் தேதி மதியம் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் மதியம் பன்னிரெண்டு இருபத்தி ஐந்து மணிக்கு வேளாங்கண்ணி ரயில் நிலையத்தை வந்து சேரும். மறுமார்க்கத்தில் train number zero one double zero eight Velankanni Madgaon சிறப்பு ரயிலானது ஏழாம் தேதி இரவு பதினொன்று ஐம்பத்தைந்து மணிக்கு வேளாங்கண்ணி ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு மறுநாள் இரவு பதினோரு மணிக்கு மாட்கான் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலானது நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருச்சிராப்பள்ளி ஃபோர்ட், கரூர், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், போத்தனூர், பாலக்காடு, ஷொர்ணூர், திரூர், கோழிக்கோடு, தலச்சேரி, கண்ணூர், பையனூர், காசர்கோடு, மங்களூர், உடுப்பி, மூகாம்பிகா ரோட், முருடேஸ்வர், கார்வார் ஆகிய ரயில் நிலையங்கள் வழியாக மாட்கான் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மேலே குறிப்பிட்டுள்ள ரயில் நிலையங்களில் தமிழகத்தில் நின்று செல்லும். ஸோ வந்து கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர் மற்றும் திருச்சி போன்ற பகுதிகளிலிருந்து வேளாங்கண்ணி திருவிழாவுக்கு வருபவர்கள் இந்த ரயிலை பயன்படுத்தி கொள்ளலாம். Train number zero six zero five nine Coimbatore Barauni ரயிலின் சேவையானது செப்டம்பர் இருபத்தி ஆறு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலானது கோயம்புத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு புறப்பட்டு மூன்றாம் நாள் மதியம் இரண்டு முப்பது மணிக்கு பரூனி ரயில் நிலையத்தை சென்று சேரும். Train number zero six zero six zero Barauni Coimbatore ரயிலானது பரூனி ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு நான்காம் நாள் காலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது தமிழகத்தின் திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். கோயம்புத்தூர் தான்பாத் ரயிலின் சேவையானது செப்டம்பர் இருபத்தி ஒன்பது வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. Train number zero six zero six three Coimbatore Dhanbad ரயிலானது கோயம்புத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை பதினொன்று ஐம்பது மணிக்கு புறப்பட்டு மூன்றாம் நாள் காலை எட்டு முப்பது மணிக்கு தான்பாத் ரயில் நிலையத்தை சென்று சேரும். Train number zero six zero six four Dhanbad Coimbatore ரயிலின் சேவையானது டிசம்பர் இரண்டு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தான்பாத் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் காலை ஆறு மணிக்கு புறப்படும் ரயிலானது மூன்றாம் நாள் காலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது தமிழகத்தின் திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். கோயம்புத்தூர் பகத் கோத்தி ரயிலின் சேவையானது செப்டம்பர் இருபத்தி எட்டு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. Train number zero six one eight one Coimbatore Bhagat Kothi ரயிலானது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கோயம்புத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு புறப்பட்டு மூன்றாம் நாள் காலை பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு பகத் கோத்தி ரயில் நிலையத்தை சென்று சேரும். பகத் கோத்தி கோயம்புத்தூர் ரயிலின் சேவையானது டிசம்பர் ஒன்று வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. Train number zero six one eight two Bhagat Kothi Coimbatore ரயிலானது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பகத் கோத்தி ரயில் நிலையத்திலிருந்து இரவு ஏழு முப்பது மணிக்கு புறப்பட்டு நான்காம் நாள் காலை ஒன்பது முப்பது மணிக்கு கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது தமிழகத்தின் திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். மக்களே, இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்களா நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.